சேர்த்திட்டு வந்தியா?
இந்த கடைசிக்கு போகணும்.
இல்லைடா, இது எவ்வளோ எவ்வளோ நீட்டு போட்டா வலை?
பாதி அந்தாட்டும்
பந்தாட்டு போடணுமா? தப்பிச்சிட போகிற மீன்.
தொண்ணூறு ஆகும்.
போனால் என்ன ஆகுதுன்னா டக்குன்னு வேலிடிட்டி முடிஞ்சிடுது.
நீ போய் கிட்ட போய் பாரு, கிட்ட போய் வாச்சானே அடுத்த மாசத்துல குட்டி போடுறது.
வய வயசாயிருதுல்ல.
கிட்ட போய் பாரு நீ.
அது மாதிரி ஒரு பத்து கண்டை இருந்துச்சுன்னு ஆகும்.
ஹலோ மக்களே வணக்கம். நானும் என் நண்பரும் பார்த்தீங்கன்னா அப்படியே பைக்கில் ஒரு ரைடு போயிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பையன் மட்டும் ஃபிஷ் பிடிச்சிருந்தான். நிறைய ஃபிஷ் பிடிச்சிருந்தான். அது வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அந்த பையன் பார்த்தீங்கன்னா காலேஜ் தான் படிச்சிருக்கான். ஸோ மீன் பிடிச்சி நான் விற்கிறேன்னா ஒரு கிலோ நூறுரூவா அப்படின்னா, ஸோ எப்படிலாம் மீன் பிடிக்கிறான் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள்.
காய்ஸ், நம்ம எங்கே வந்தோங்கன்னு பார்த்தோன்னா முஸ்லி கொட்டாய் ஏரிக்கு. சேர்த்திட்டு வந்தியா?
இந்த கடைசிக்கு போகணும்.
இல்லைடா, இது எவ்வளோ எவ்வளோ நீட்டு போட்டா வலை?
பாதி அந்தாட்டும் போட்டால் அது அந்தாட்டம் இருந்தது, அவ்வளோதான்.
பந்தாட்டு போடணுமா?
அந்தாட்டம்
மொத்தம்
அவ்வளோதான். இப்போ இது எடுத்துன்னு ஏறுறதா?
இது எத்தனை அந்தாட்டம் வேணால் போகணும்.
எங்கப்பா
சேர்த்திருந்தாமா லாஸ்ட்டாக தான்ப்பா எடுக்குமா.
ஒரு கிலோவில் கீது.
ஏரியில் தண்ணி கொஞ்சம் க்ளீன் ஆகிட்டுக்குதுப்பா.
ம் க்ரீன் கலரில் இருக்குது.
இதுக்கு முன்னாடி எங்கள் கலைஞர் இருப்பார், அந்த கலராக இருந்துச்சு தண்ணி. ஏரி தூருவானா பெருசாக இருக்கும்பா ஏரி இது.
ஆ
தூக்கி போட்டுறாது மீன்.
நீங்கள் எடுக்கிறேன்.
தப்பிச்சிட போதுடா மீன். மீன் கிட்ட சொல்லிட்டேன் நான் ஓடிடுறேன்.
ஓடிச்சுனா ஓட்டும்.
ஒரு சின்ன மீன் கூட
விற்கிறதா அது? ஆ சாப்பிட்ற பிடிக்கிறதையா?
ம் பாத்தியா நான் எடுத்துட்டு போறேன்னு தான் சொன்னேன்.
சரி, அடுத்த டைம் எடுத்து போகிறேன்.
அடுத்து மிச்சம் எங்க அந்த பக்கம் வரியா?
ஆ அந்தாட்டம்
மேலே ஒன்று.
அவ்வளோதானாடா, காலியாச்சா?
அந்தாட்டம் வந்து கொஞ்சம் அழகு.
இந்த இருக்குது.
அதில் என்ன பண்ணுறது?
சரி அவ்வளோதான், பிடிச்சி தண்ணியில் விட்டுட்டா.
இல்லை எனக்கு இது விட்டு விட்டுருவேன் அப்படியே அவுத்து காலையிலேருந்து போயிட்டு போயிட்டு
ஆ கேஸ் போடுப்பா மேலே.
பேர் என்னது?
உயிரெல்லாம் சாவடிக்கிறான். என்ன அவன் பேர்?
ஏன் பேரா?
ம்
நான் பேரு
பேர் எனக்கு.
பொன்சாரங்க.
கொன்சாராங்க அவன்.
அது விற்கும். அது ஐம்பது அறுபது தொண்ணூறு ஆகும்.
என்ன ஆகுதுன்னா டக்குன்னு வேலிடிட்டி முடிஞ்சிடுது, வய வயசாயிருதுல்ல,
நீ போய் கிட்ட போய் பாரு, கிட்ட போய் வாசானே அடுத்த மாசத்துல குச்சி போடுறது. கிட்ட போய் பாரு நீ.
தப்பிச்சிட போதுடா. ஏன்டா
தப்பாது அது.
அது மாதிரி ஒரு பத்து கண்டை இருந்துச்சுன்னா ஆகும்.
கரெக்டாக
ம் பரவாயில்ல பண்ணலாம். போடுறா அது மாதிரி ஒரு பத்து கண்டை. எவ்வளோடா கிலோ? க்ளீன் பண்ணி கூட கொடுக்குறாங்களா? காசு வாங்கிக்கோங்க. அதுக்கு
க்ளீன் பண்ணுறது
கிளீனெல்லாம் பண்றது இல்லை.
க்ளீனு பண்ணுறதுக்கு எங்கடா பண்ணிட்டு பண்ண தெரியாதுடா.
குளிக்கிறதுக்கே டைம் சரியாக போயிடுது இந்த வேலையை வச்சுட்டு.
எங்கே போயிட்டார் பழனி?
ஒரு நாள் ஃபுல்லாக இரநூறு முந்நூறு தான், மூணு கிலோ மீன் பிடிச்சா முந்நூறு தான் சம்பாதிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நான் நாலாயிரரூபா விட்டுருக்கானுங்க.
காலேஜ் படிக்கிறவன் நீ நின்று
ஸ்கூல் போகிறான். ஸ்கூலாடா?
காலேஜ் Podhigai Tirupattur engineering college college.
என்ன காலேஜு? அது ஸ்கூல் தான். அது Pothigai college வந்து ஸ்கூல் மாதிரி தான்டா.
இன்ஜினியரிங் காலேஜ்ப்பா பொதிகை.
எது? அட பேருக்கு தான் க அது காலேஜு,
ஆ
ஆனால் ஸ்கூல் தான்.
சரி, ஸ்கூலுக்கே போகிறேன் எவ்வளோ வச்சுருக்கேன்.
காலேஜ்னால் சேகரட் காலேஜு.
ஆ அது இருக்குது.
அது எதுக்கா
ஆ
பிடிச்சி?
ஏப்பா எடுக்க தெரியுமா தெரியாதா?
கைஸ்
மீன் பேர் சொல்லு.
மீன் பேர் பார்த்தா என்னடா மீன் பேரா?
ஏரிக்கு வந்திருக்கோம்.
என்னடா மீன் பேரா?
ஜிலேபி டேம் கண்டா என்ன என்ன சொல்ல
ஐ கைஸ், இதுதான் பார்த்தோங்கன்னா ஜிலேபி. இது பார்த்தோங்கன்னா எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள். அழகா.
எத்தனை கிலோ வரும்?
ஆ இது ஒரு ஹாஃப் கேஜி வரும்.
ஆட்டோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது ஹாஃப் கேஜி.
எப்படி குக் பண்ணலாம்?
இது நல்லா சென்டராக போட்டு எல்லாம் உட உள்ளே இருக்கிறத இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கட் பண்ணி மசாலா தடவி நம்ம தவா மேலே போட்டாங்கன்னா சூப்பராக ஆகிடும். தவற ரெடி.
ஓகேங்களா?
கேம் கண்டியாடா
ஏ தம்பி,
டேம் கண்டையா?
தூக்கின்னு போகிறதுக்கு எனக்கு மூணு கிலோ மீன் கொடுத்துடணும்.
அது தூக்குப்பா. என்ன மீன் இது? விராலா?
ஆ ஆ
ஓகே.
ஏ ஜம்புதான் கட்டாதடா, நான் எடுத்துன்னு போறேன். சின்ன சின்னது. ஆ அது போய் வாங்குவாங்க.
அதுதான் விற்கிறது.
கொஞ்சம்
சரக்கே வந்து விராலுக்கு உள்ள
எங்கிட்ட இதுலையா உள்ளக்கீதாப்பா இழுத்துட்டியா? எல்லாம் சேர்த்துட்டியா?
இனிமேல் சேர்த்து.